அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஊர் கடற்கரையில் உயிர் நண்டுகள் ஏலம் போயிட்டு இருக்கு. இந்த உயிர் நண்டுகளை வந்து எப்படி ஏலம் விடுறாங்க, என்ன விலைக்கு இது போகுது அப்படிங்கிறது வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா 700 அக்கா, 700.
இப்போ அது சரக்கு ஏற்றி விட்டேன், 30 ரூபா கம்மியாக போட்டுருவாங்க. கொரோனா அது 120 கிலோ, 100 கிலோ இருக்கும். 3000 போயிருங்க.
அல்லு.
48 தாங்க வச்சிருக்காப்புல.
ஊதாமை உங்க தானே?
ஊதாமை நான் தான், நான் தான். ஊதா நான் கொடுத்து நீங்க அங்க பேசிக்கிட்டு ஒண்ணு கூட
இருங்க இருங்க, வாங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
இன்னும் விடவே இல்லையடா.
முடிச்சா 4900.
வாங்குறிய.
இப்போ இந்த நண்டு ஏலங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த நண்டு ஒரு 7-8 ஏலங்கள் வந்து நண்டு ஏலங்கள் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஏலத்தில் எந்த விதமாக எவ்வளோ விலைக்கு போயிருக்கு, என்ன ஸ்டைலில் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நல்லா பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க நண்டுகள் அம்பிட்டுமே வந்து ஏலத்தில் எடுத்த நண்டுகள் தான். இது எல்லாமே உயிரோட உள்ள நண்டுகள். இந்த நண்டு வந்து உயிரோடு இருக்கிறனாலே வந்து அதிகமான விலைக்கு போகும். இந்த உயிரோடய எடுத்து அவிச்சு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதனாலே இந்த நண்டுகள் எப்பவுமே டிமாண்ட் இருக்குது. இந்த நண்டுகள் வந்து உயிரோடு இருக்கிறனால வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம்னா இதுக்கு வந்து விலை அதிகம் கொடுத்து வாங்கினாலும் நல்ல ஒர்த்தான நண்டு தான் இந்த நண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோவும் விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.